om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எப்போது என் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும், என் குடும்பமும் நானும் எப்போ நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறோம், நல்ல நிலைமைக்கு வரப்போகிறோன்னு கேட்டுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் நான் குறிப்பிட்ட இந்த 3 நாட்களிலேயே உனக்கான அதிர்ஷ்டத்தோடு வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்விலும் முன்னேற்றமும் வரப்போகுது என் செல்வமே. உன்னோடு நான் இருக்கிறதை நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துடுச்சு. என்னை நீ சர்வ சாதாரணமாக நினச்சிடாத. அனைத்தையும் அறிந்தவன் அல்லவா நான்? நீயாக என்னை தேடி வந்து முருகா என சொல்லி வணங்கவில்லை என் செல்வமே. அப்படி வரவும் முடியாது. நான் தான் உன்னை என்னிடம் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீ பெரும் செல்வந்தராய் மிக சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் போற. நீ என்ன வாழ்க்கையை வாழ்றன்னு புரியாம தானே, ஒன்றும் புரியாம தெளிவில்லாம குழப்பத்தோடு தானே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன்னை விட ஒரு சிலர் தான் யார் என்பதையே புரியாமல் அகங்காரத்தில் பேசுவார்கள். அதனால் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்புறமா மனசு திருந்தி, அப்பா முருகா, உன் தாழ் பணிகிறேன், உன் அடி பணிகிறேன், என்னை மன்னிச்சு நான் செஞ்ச பாவத்தையெல்லாம் குறைச்சி எனக்கான நல்லது செஞ்சு கொடுங்கன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக என்னிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி தான் செய்த தவறுக்கு வருந்தியவர்களையெல்லாம் நான் நிச்சயமாக மன்னிப்பேன் என் செல்வமே. ஏன்னா நான் எல்லாரிடமும் ஒரு அப்பா போலதானே அன்பு கொண்டுள்ளேன். ஒரு அப்பா தன் பிள்ளைகளை கண்டிப்பார், திட்டுவார். ஆனால் சரியான நேரத்தில் அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு வேண்டியதையும் செய்வார். அவங்க குழந்தைங்க தானே, ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையும் உள்ளவராக இருப்பார். அப்படிதான் உன் அப்பன் முருகன் நானும் உன் மீது அன்பு கொண்டுள்ள நான் உன் வாழ்க்கை உயரணும் தான் நினைப்பேனே தவிர நீ தாழ்ந்து போகும்படியோ தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டுமெனவோ நினைக்கவே மாட்டேன் என் செல்வமே. உன்னிடத்தில் தாழ்வு மனப்பான்மை இருக்கும் வரையிலும் நீயும் உன் லட்சியத்தை அடைய முடியாது. உன் மனப்பான்மையை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வா. உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்து முடிப்பேன். எப்போதுமே உன்னுடைய லட்சியம் எதுவென நீ நினைக்கிறாயோ அதை அடைவதற்கு சரியான முயற்சிகளை செய். உன் தாழ்வு மனப்பான்மையை உடைத்தெறிந்து உனக்குள் இருக்கும் தயக்கத்தையும் குழப்பத்தையும் பயத்தையும் நான் போக்குவேன். உனக்கு துணையாக உன்னருகில் நான் வரப்போகிறேன். குழப்பத்தில் இருக்கக்கூடிய உன் மனதை தெளிவுபடுத்ததான் நானே உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. உன்னை தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையில நீ நல்ல முடிவு எடுக்கிறதுக்கும் நான் உதவியா உறுதுணையா நிற்க போறேன். இப்போ நீ உன் மனசுல எதையோ நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கதானே? எல்லா வேதனைகளும் உன்னிடமிருந்து தீர்ந்து போய் உன் வாழ்வில் மகிழ்ச்சி வரப்போகுது. என் மேலே பாரத்தை போட்டுட்டு நிம்மதியாக இரு. இனிமே என்ன நடக்கணுங்கிறத என்னிடம் ஒப்படைச்சிட்டு உன்னால் முடிஞ்ச அளவுக்கும் நன்மையான காரியங்களை மட்டும் நீ செய்தால் போதும். நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியவைகளெல்லாம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். காயத்திற்கு மருந்தும் நீ காத்திருந்ததற்கு உனக்கு விருந்தும் கிடைக்கப் போகிறது என் செல்வமே.
இத்தனை நாள் பல கஷ்டங்களை அனுபவித்து மனக்காயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உன் காயத்திற்கு மருந்தாக நானே மாறப்போறேன். எப்போது கிடைக்கும் எப்போது நடக்கும் என காத்திருந்த உனக்கு எல்லாவற்றையும் கிடைக்கச் செய்து மிக பெரிய விருந்தையும் உன் வாழ்வில் அளிக்கப் போகிறேன் என் செல்வமே. என் அருளால் இப்போது எல்லாமே உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. உனக்கு ஒன்று பிடிக்கலேனா அல்லது உனக்கு ஒருத்தரை பிடிக்கலேனா, உன்னை யாருக்குமே பிடிக்காத போதும் புரியாத போதும் கூட, அல்லது உன்னை விட்டு யாராவது விலகி ஒதுக்கி நிற்கும் போது கூட, உன்னோட யாருமே பேசலைனாலும் கூட, உன்னை யாராவது குறை சொன்னாலும் கூட, அல்லது உனக்கு கோபமே வந்தாலும் கூட, அல்லது யாராவது உன்னை வெறுத்து ஒதுக்கி தூக்கி எறிந்து பேசும் போது கூட, உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது கூட, இப்படி எல்லா சமயங்களிலும் நீ அமைதியாக இருந்துடு. அதுதான் உனக்கு நல்லது என் செல்வமே. யாருக்கு உன்னை பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன, அதுக்காக நீயே வருத்தப்படணும்? உனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ செய்தது சரின்னு உனக்கு தோணுது, அப்படியே விட்டுவிடு, எல்லாமே சரியாகும். அதே போல் யாரோ உன்னை குறை சொல்கிறாங்கன்னா அவங்க முதல்ல எல்லாத்துலேயும் சரியாக இருக்காங்களான்னு யோசி. யாரோ தவறு செஞ்சாங்கன்னா அதுக்கு நம்ம ஏன் கோபப்படணும்னு யோசி. எல்லா விஷயங்களிலும் யோசித்து தெளிவான முடிவை எடு. பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது நீ மௌனத்தோடு இருப்பதுதான் சரியான சிறந்த முறையாக இருக்கும் என் செல்வமே. நீ பக்தியோடு என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனைகளையும் நான் உனக்கு நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறக்க வேண்டாம். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி படைத்தவனாக இருக்கும் உன் அப்பன் முருகன் உன் விருப்பத்தை நிறைவேற்றி தந்தே தீருவேன். பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா பெரிய சந்தோஷங்களும் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். எத்தனை முறை நீ ஏமாறினாலும் கவலை கொள்ளாதே. நீ ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றும் எண்ணத்தையும் உனக்குள் உருவாக்கி கொள்ளாதே என் செல்வமே. அவரவர்கள் செய்த தவறுக்கு அவங்க அவங்க பலனை அனுபவிப்பாங்க. நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லைதானே. என்னிடம் சரணடைந்து விட்ட நீ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியோ அல்லது இப்போதைய இக்கட்டான சூழ்நிலையை பற்றியோ கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா வீண் கவலை என்பது எந்த விதத்திலும் பலன் தராதுதானே. அதுக்கு பதிலாக என் மீது நீ நம்பிக்கை வச்சினா எல்லாமே சரியாகும். நீ ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறனா உன் அப்பன் முருகன் மீது நீ நம்பிக்கை வைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீ என் மேலே நம்பிக்கை வச்சிட்டினாலே அங்கே எல்லாமே சரியாக போயிருன்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் தானே. பிறகு ஏன் நீ கண்டதையும் நினச்சி கவலைப்படணும்? நீ வேண்டிய அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் என்பது தவறான கருத்து. எது உனக்கு சரியோ எது உனக்கு பொருந்துமோ அதை தான் நான் உனக்கு தருவேன். ஏன் தெரியுமா? உன்னுடைய கடந்த காலத்தையும் இந்த நிகழ்காலத்தையும் இனி வரப்போகிற எதிர்காலத்தையும் என முக்காலத்தையும் அறிந்தவன் அல்லவா நான்.
என் குழந்தையான உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். நீ கலங்க வேண்டாம் என் செல்வமே. நீ மேலே ஏறி முன்னேறி வர்றதுக்கு இவ்வளவு படிகள் தாண்டணுமா, இவ்வளவு படிக்கட்டுகள் இருக்கா, இவ்வளவு கஷ்டப்படணுமா, இவ்வளவு விஷயங்களை கடந்து வரணுமான்னு யோசிக்கவோ பயப்படவோ அவசியமில்லை. உன் உள்ளத்தில் என் மீது நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். நீ செய்யும் செயல்களிலெல்லாம் உனக்கு வெற்றியை தருவேன். உன் மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக பொறுமையாக வச்சுக்கோ. அலைபாய்ந்து கொண்டிருக்கும் மனதில் எந்த விஷயங்களையும் எந்த செயலையும் முழுமையாக செய்ய முடியாதல்லவா? நீ எதிலுமே உறுதியான நம்பிக்கை கொண்டால் மட்டும்தான் உன் மனம் ஒரு நிலைப்படும். நீ முயற்சி செய்தும் ஒரு சில விஷயங்கள் நடக்கலைனா நீ கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலனை நான் நிச்சயம் கொடுப்பேன் என நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் உனக்கு நல்லபடியாய் நடந்து முடியும்படியும் உன் முயற்சிகளெல்லாம் உனக்கு நல்ல முடிவையும் பலனையும் தரும்படியும் செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ எப்போது மகிழ்ச்சியாக இரு என் மகளே. உனக்காக நான் இருக்கேன். நீ என்னிடம் வந்த பிறகு கூட ஏன் புலம்புகிற? எதுவாக இருந்தாலும் என் மேலே பாரத்தை சுமத்திட்டு உன் வேலைகளை மட்டும் பார். அதற்கு மேல் நடக்க வேண்டியதை உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காரியம் ஒன்றும் விரைவில் நடக்கத்தான் போகிறது என் செல்வமே. அதை நானே நேரில் வந்து உனக்காக செஞ்சு தரப்போகிறேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா உன் கூட நான் இருக்கேன் அல்லவா? உனக்காக எப்போதும் நான் வேலை செய்வேன். நீ இழந்ததையெல்லாம் இன்னொரு வழியில மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நீ ஜெயிப்பதற்கும் ஜொலிப்பதற்கும் நேரம் வந்துடுச்சு. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்களும் வேண்டாம் என சொன்னவர்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள் என் செல்வமே. நீண்ட காலமாகவே உன் மனசுல உன்னை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளிலிருந்தும் வலிகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் இப்போது நீ நிவாரணம் பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. இது எல்லா விஷயங்களிலிருந்தும் நானே உன்னை விடுவிச்சு உன் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய போகிறேன் என் செல்வமே. ஆனால் அதுக்காக நீ கொஞ்சம் காத்திருக்கணும். இந்த 3 நாட்களிலேயே உன் வாழ்வில் முனைப்பான மாற்றங்களையும் முத்தான செய்திகளையும் நானே வரவழைப்பேன்.